இது என்ன ஐடி பிக் பாஸு கிக் பாஸுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. வேறு ஏதாவது நாடகம் இடம் போடக்கூடாதா? எப்பவும் இதுதான் ஓடிட்டு இருக்கும் வீட்டில்.
இது ஆமாம்மா, நல்லாவே இல்லை, வேற வைக்க சொல்லுமா அக்காவை.
பேசாமல் இருந்து பாருல, பிடிக்கலைன்னா போங்க ரெண்டு பேரும் வெளியிறங்கி.
ஏம்மா ஆமா, நம்ம பொங்கல் ஷாப்பிங்லாம் போக வேண்டாமா? பொங்கலுக்கு நாள் இல்லையம்மா.
போகணும், நாளைக்கு தான் ஷாப்பிங் போகணும் பார்த்துக்கோ.
ஏம்மா அப்போ நான் ஸ்கூலுக்கு லீவ் போட்டுட்டாமா?
ஆமாம், வேணா லீவு போடா. இந்த கோலப்படி போய் வாங்கணும், காய்கறி வாங்கணும், மஞ்சள் வாங்கணும், கரும்பு வாங்கணும், பூ வாங்கணும், பழம் வாங்கணும், எல்லாம் வாங்கணும். நீ யாராவது கூட மாடா வந்தான்னா எல்லாம் நீ ஒரு பைய தலையில் வச்சுக்கிடுவியா? கையில் ரெண்டு பைய வச்சுக்கிடுவியா? நானும் தலையில் ஒரு பைய வச்சுக்கிடுவேன். லீவ் எடுக்கியா?
எந்த ஷாப்பிங்கை பற்றி கேட்டால் எந்த ஷாப்பிங்கம்மா சொல்லுங்க? இதான் உங்கள் ஊரில் ஷாப்பிங்கு.
எம்மா அவ வந்து துணி எடுக்க போகிறோன்னு நினச்சிட்டா போல. துணியா? துணியும் கிடையாது, மணியும் கிடையாது. இப்போ தானே தீபாவளி எடுத்திருக்கு, நியூ இயருக்கு எடுத்திருக்கு. நீ என்ன இருக்கதை போடுங்க, சும்மா துணி துணின்னு.
ஏம்மா என் முகத்தை பார்த்து சொல்லு, துணி எடுத்துட மாட்டேன்னு.
துணி எடுத்து தர முடியாது, இருக்கதை போடு. போதுமா? முகத்தை பார்த்து சொல்லியாச்சு. இந்த அவமானம் உனக்கு தேவையா? ஐயோ
ஏன்க்கா காலையில இருந்தே காமெடி பண்ணிட்டு இருக்க? ஏம்மா பொங்கலுக்கு எடுத்து தாயம்மா, நான் புது ட்ரெஸ்லாம் போட்டு வந்து கரும்பெல்லாம் வச்சு கடிச்சிட்டு அந்த மாதிரிலாம் ஸ்டேட்டஸ்லாம் போடணும். ட்ரெஸ் ஒன்று எடுத்து தாமா. உங்கள் ஊரில் கரும்பு வாங்குறதும் மஞ்சள் பொடி வாங்குறதும் கலர் பொடி வாங்குறதுமா ஷாப்பிங்கு?
ஆமாட்டி, ஏன் அதுவும் ஷாப்பிங் தானே. ஷாப்பிங்னா என்னது? வெளியே அப்படியே சுற்றுறது தானே ஷாப்பிங்கு. தேவையான பொருளை போய் வாங்கணும் சுற்றி சுற்றி, அதுதான் ஷாப்பிங்கு. அதை தான் நாளைக்கு செய்ய போகிறேன். நீ லீவ் எடுத்துகிட்டு வா. நிறைய ம மண்சட்டி மண்பானையெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அடுப்பெல்லாம் மண்பானை வாங்கணும். நீ ஒன்று வச்சுக்கோ, தம்பி ஏன்னா கூட்டிகிட்டு போவோம். ஆளுக்கு ஒன்று தலையிலையும் கையிலையும் வச்சு கொண்டுட்டு வருவோம். ஆட்டோ பிடிக்கன்னா இரநூறுவா கேட்பான். அதுக்கு வேணால் உங்கள் ரெண்டுத்துக்கும் ஆளுக்கு ஒரு கரும்பு ஜூஸ் வாங்கி தரேன். சரியா மக்களே, வருவியா?
எம்மா ஒழுங்கா பேர் பத்துக்கோ. இந்த பானை வாங்குறதுக்கும் சட்டி வாங்குறதுக்கும் என்ன கூப்பிடாத, அதுலயும் தலையில வேற வச்சுட்டு வரணுமா? எப்படி இருக்கு? நீ துணியே எடுத்துறான்டா போமாங்க.
எடி நீ தலையில் பானையும் கையில் ரெண்டு பழைய மஞ்சள் பையும் வச்சு கொண்டு வரப்பல யோசிச்சு பார்த்தேன். நல்லா தான் இருக்குடி. உன் டோரா கட்டிங்கள பானை நிற்க முடியாது, வலி விழுந்துரும் மண்டையிலேருந்து.
எட்டி சவு மிட்டாயி பேசாம இரி.
ஹலோ, ஆ தாமராக்கா, உங்கள் வீட்டுக்கிட்ட அந்த மீனாட்சி அக்கிட்ட மல்லிகைப்பூ சொல்லியிருந்தேன். பூ பறக்க இருந்தால் எனக்கு ஒரு ஃபோன் அடிங்க என்னக்கா. ஆமாம், நான் இது ரூபா கொடுத்துட்டு வந்தேன். சரி சரி. சந்தைக்காக்கா இப்போம்மா போகிறீங்க?
அப்படியா? விலையெல்லாம் குறைச்சி போட்டிருக்கணும். ஆ சரி சரி, அப்போ நம்ம போகலாம். இப்போ நான் நாளைக்கு போகலான்னு பார்த்தேன். எப்போவுமே வாங்கினா எல்லாம் வாடி போகும்ல, நாளைக்கு வாங்கி எல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கலான்னு பார்த்தேன். சரி சரி, அப்போ நம்ம போவோங்க, எப்போவுமே போவோம். ஆ சரி வாங்க. யாரும்மா ஃபோனில்? தாமரத்தை தான் ஃபோன் பண்ணாங்க. இந்த அங்கே இங்கே காய்கறி விலையெல்லாம் குறைச்சி போட்டிருக்காங்க, தோட்டத்துலேருந்து பறித்து விலை குறைச்சி போட்டிருக்காங்களாம். மழையாக இருக்குது பற்றியா, அழுகிடக்கூடாதுன்னு சொல்லி ரேட்லாம் குறைச்சி போட்டிருக்காங்க போல். அதான் போகிறேன்னு சொன்னாங்க. அப்போ நானும் போயிட்டு வாரேன், காய்கறி என்ன வாங்கலாம், வாங்கிட்டு வாரேன். என்ன ஏ உரு மூஞ்சி நிகி போ, அம்மா கூட போயிட்டு வா. காய்கறி தலையில் வாங்கி வச்சு கொண்டு வரணுமா? போயிட்டு வாட்டி. ஏன் உருன்னு நிற்க? உனக்கு துணியாக வேணும். துணியெல்லாம் இப்போ தானே எடுத்து வந்திருக்கு, நீ ஏன் யோசிச்சு பாரு. சும்மா துணி துணி துணின்னா என்னத்த சொல்ல? எல்லாத்துக்கும் எடுக்கணுமா? உனக்கு மட்டும் எடுக்க முடியுமா? எல்லாத்துக்கும் எடுக்கணும்ல. துணியெல்லாம் இருக்கதை விடுமா, போதும்னா. பைசால இல்லைம்மா, பணம் காசு எல்லாம் கையில் இல்லை ஒன்றும். இந்த நெட்டவள்ளிக்கு சீமந்தம் வரும் பற்றியா, அப்போ வேணா உனக்கு ஒரு துணி எடுத்தாரேன். ஆ இப்போ வாரியா? அம்மா கூட காய்கறி வாங்கிட்டு வரலாம், ஆளுக்கு ஒரு பை தூக்கிட்டு வரலாம். வாரியாம்மா?
போமாங்க, அந்த எடுபடி வேலையில அந்த ரெண்டு நாள் இருக்கலாம், அதை கூட்டிட்டு போ.
நீ போகலையா? காலையிலேருந்தே காமெடி பீஸ் ஆகிட்டு இருக்கு நீ.
அம்மா நான் வேணா வரட்டா காய்கறி வாங்க?
இல்லைப்பா வேண்டாடி தங்கம், நீங்கள் என்ன டிவி பாரு. அது காய்கறிலாம் வெயிட் தூக்கிட்டு வர முடியாது, அம்மா தூக்கிட்டு வரேன்னா.
ஏக்கா அங்கே ரோட்டில் காய்கறியெல்லாம் விலை குறைச்சி போட்டிருக்கானா, அதான் உங்களுக்கு ஃபோன் அடித்தேன். சரி வாங்கிட்டு ஓடி வந்துடலாம் பார்த்தீங்களா?
ஆமாக்கா, நான் அதான் உடனே சந்திராக்கு அடித்தேன். உமாக்கு அடித்தா ஃபோன் போகலை. சரி போய் காய்கறி வாங்கிட்டு வந்துடுவோம், அதெல்லாம் முக்கியம். காய்கறி எல்லாம் ஒன்றும் வாங்க முடியாதுக்கா, எல்லாம் அநியாய ரேட்டு. நேற்று செய்தியில் பார்த்தேன், என்ன விலை. நான் நெட்ட வலிக்கு அடிக்கலான்னு பார்த்தேன். அப்புறம் தான் ஞாபகம் வந்து, ஐயோ குழந்தையெல்லாம் உண்டாயிருக்கா, அவங்க வீட்டில் விடமாட்டால எப்பவும் போல். சரி சொல்லி தான் ஃபோனை எடுத்தவா வச்சுட்டேன்.
நானும் அவ்வளோ போய் பார்க்கலக்கா, சும்மா இருக்காளாவா? ஒரு நாள் போகணுங்க்கா, கொஞ்சம் மாதுளங்க பழம் வாங்கிட்டு போய் பார்க்க போகணும்.
ஆமாக்கா, அவள் சும்மா இருக்கா. அவள் வராததும் வீடு வெறிச்சோடி இருக்குது. சும்மா அக்கா அக்கான்னு வந்து கூப்பிட்டுட்டு இருப்பா. எதனாலும் உரிமையாக எடுத்து சாப்பிடுவா, உரிமையாக கேட்பா. இல்லாமல் ஒரு மாதிரி இருக்குது. பொங்கலுக்கு போகணும் வீட்டுக்கு, போய் பொங்கல்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டு வரணும், கரும்பு கரும்பெல்லாம்.
வாங்கக்கா வாங்க வாங்க, நல்ல ஃப்ரெஷ்ஷான காய்கறிக்கா. பொங்கலுக்கு சூப்பர் அடிப்பொலியான காய்கறி இப்போ தான் வந்திருக்குக்கா தோட்டத்துலேருந்து. வாங்க வாங்க வாங்க.
ஏய் அப்பா, எவ்வளோ காய்கறி போட்டிருக்காங்க பார்த்தீங்களாக்கா? பொங்கல்னால இவ்வளோ காய்கறி போட்டிருக்காங்களோ? எப்பா எல்லாம் பச்சை பச்சைன்னு நல்லா இருக்கே.
தம்பி எல்லா காய்கறியும் சேர்த்து ஒரு ஐம்பது ரூபாய் நல்ல காய்கறி, ஐம்பது ரூபாய் எல்லா கிழங்கு வயலும் போடுப்பா.
ஐம்பது ரூபாய்க்கா? ஐம்பது ரூபாய்க்கு யாரு கொடுக்காக்கா? காய்கறியில என்ன விலை விக்கி? ஓ, நூறு பச்சை மிளகா பதினஞ்சு ரூபா. இதில் ஐம்பது ரூபாய்க்கு காய்கறி கேட்க, அதில் எல்லா காய்கறியும் வேணுமா? போக்காங்க. முன்ன பின்ன காய்கறிலாம் வாங்கியிருக்கீங்களா? காய்கறியோட விலை தெரியுமா? ஆ, ஐம்பது ரூபாய்க்கு நல்ல விலை, பத்து ரூபாய்க்கு கேட்காம இருந்தீங்களே. போங்கக்கா, வேற கடைக்கு போங்க. இந்த மாதிரி ஒன்றும் கஸ்டமர்லாம் எனக்கு தேவையில்லை. நல்லா வந்துட்டாங்க காலையிலே காய்கறி வாங்க.
இந்த பேரு காய்கறி தர முடிஞ்சா நீ தரணும். இந்த அதை இதெல்லாம் என்ன நீ இந்த பேசிட்டு இருக்க கூட வேலை வச்சு கூட என்ன? ஏன் ஐம்பது ரூபாய் காய்கறி கேட்டிருக்கேன்ல, உடனே நான் அஞ்சு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் வந்து காய்கறி வாங்க வந்தேன். ஆ, ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு தானே கேட்டேன். தர முடிஞ்சா தா, இல்லாட்டா இல்லைன்னு சொல்லு. அதுக்கே அதிகம் பேசிக்கிட்டு இருக்க என்னவோ நீ மட்டும் இந்த ஊர்ல காய்கறி விற்க மாரி.
ஆமாப்பா, உனக்கு கொடுக்க முடிஞ்சா நீ கொடுக்கணும். அதையும் இதையும் ஏன்ப்பா பேசிக்கிட்டு இருக்க? ஆ, எப்போ வாங்கக்கூடிய இடமாச்சே. சரி, நம்ம வாங்கினா அவனுக்கு பத்து ரூபா இப்போ லாபம் கிடைக்குமேன்னு சொல்லிட்டு தான் உன் கடைக்கு வருது. இல்லாட்டா நாங்கள் என்ன வேறு கடைக்கு எங்களுக்கு போக தெரியாமையா? ஏக்கா, அங்கே ஒருத்தர் பொம்பளை கூறு வச்சிருக்கா பாரு காய்கறி, அங்கே போய் வாங்குவோம். அங்கே கூறுனா நிறைய கிடைக்குங்க. பத்து பத்து ரூபா வச்சு வாங்கினாலும் போதும், நூறுரூவாய்க்கு நிறைய இருக்கும். போயிடுவோம், இவன்ட்ட ஏன் சண்டை போடுவானே. இங்கே பாருப்பா, உன் காய்கறி ஒன்றும் எனக்கு தே- எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் வேறு கடையை பார்த்துக்கிடுவோம்.
தயவு செஞ்சு போயிருங்கம்மா. இப்படிப்பட்டவங்கள்ட்ட எனக்கு வியாபாரம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. போங்க வாங்க.
தாத்தா, காய்கறிலாம் எவ்வளோ தாத்தா?
ஒரு கூறு பத்து ரூபாம்மா காய்கறி. எல்லாமே கூறு தான் வச்சிருக்கோம். உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கிடுங்க. மற்றபடியும் வாங்கினாலும் வாங்கிக்குவாங்க. இல்லை எங்கள் தோட்டத்தில் உள்ள காய்கறிமா, அதான் சரி விலையை குறைச்சி கொடுப்போம், பொங்கலாச்சே, அதான் அப்படியே கூறு விலை குறைச்சி போட்டிருக்கோம். இது எல்லா இடத்துலையும் கேட்டிருப்பீங்களா? எல்லா இடமும் பயங்கர விலை. நம்மகிட்ட மட்டும் தான் விலை குறைவு காய்கறி. அதுவும் மத்தியானம் வரை தான் இருக்கும். நிறைய பேர் பையில கெட்டி வைக்க சொல்லிட்டு போயிருக்காங்க. மத்தியானத்துக்கு அப்புறம் வந்து எடுத்துக்கிட்டீங்க.
எங்களுக்கு ஒரு அஞ்சு ரூபா வச்சு ஒரு கூறு அஞ்சு ரூபா வச்சு கொடுங்க தாத்தா. உங்க தோட்டத்தில் உள்ள காய்கறி தானே, அஞ்சு ரூபா வச்சு தாங்க.
ஏம்மா, நீங்கள் அந்த காய்கறி கடையில் இருந்தாலும் சத்தம் போட்டு உங்களை விரட்டி விட்டது தானே? ஆ, அஞ்சு ரூபாய்க்கும் ஒரு ரூபாய்க்கும் கேட்கீங்களாம்மா? நான் எங்களுக்கு வயிற்றுல அடிக்காதீங்கம்மா. நான் எங்களுக்கு இந்த டைம் விற்றா எவ்வளோ கிடைக்க போகுது? பத்து ரூபாய் இருபது ரூபா கிடைக்கும், அவ்வளவுதான். ரொம்ப எல்லாம் எங்களுக்கு கிடைக்காதும்மா. ரொம்ப வயிற்றுல அடிக்காதீங்க. வாங்க விருப்பம் இருந்தால் வாங்க, இல்லாட்டா போயிருங்கம்மா.
ஏ தாமரக்கா, சும்மா இருங்க.
அஞ்சு ரூபா வச்சு கேட்போம்மா, நீ கொஞ்ச நேரம் கூட இன்னும் கேட்டேன்னா தருவார் பார்த்துக்கோ.
ஏக்கா சும்மா இருங்கக்கா. காயெல்லாம் பொங்கலில் பயங்கர விலை. நம்ம அந்த கடையில் கேட்டு தானே வந்தோம். என்ன விலை சொன்னா? ஒரு பத்து ரூபா தானக்கா சொல்லுவார். பாவம் வயசானவங்ககிட்ட நம்ம ரொம்ப குறைச்சி பேசக்கூடாதுக்கா. அவங்க சொன்ன விலையை கொடுத்து வாங்கிட்டு போவோம். இதே நமக்கு லாபம்தான். பாவம் இல்லைக்கா. சும்மா இருங்கக்கா. தாமரக்கா, நீங்கள் கேட்டு பாருங்கள், தந்தா வாங்குவோம். அஞ்சு ரூபானா நமக்கு லாபம் தானே. சும்மா இரி சந்திரா, அப்படிலாம் சொல்லக்கூடாது. தாமரக்கா சும்மா இருங்க. நம்ம அப்படி வ- பத்து ரூபா வச்சு வாங்கிட்டு போவோம்.
என்னம்மா காய்கறி வேணுமா வேண்டாமா? கூடி கூடின்னு பேசிட்டு இருக்கீங்க.
வேணும் தாத்தா, நாங்கள் நல்ல காய்கறியாக எடுத்து தாரோம்.
தாத்தா, எனக்கு ஒரு கிலோ பல்லாரி, ஒரு கிலோ தக்காளி, சின்ன வெங்காயம் அரை கிலோ போடுங்க தாத்தா. மீதி நல்ல காய்கறியை நான் பார்க்கேன், பார்த்து எடுத்தாரேன் தாத்தா.
ஏம்மா பிறக்காதீங்க காய்கறிகளை, எல்லாம் நல்லதுதான். கூறு வச்சதெல்லாம் ஒவ்வொரு கூறா எடுங்கம்மா. சும்மா பறக்கி பறக்கி தூரத்துக்கு போடாதீங்கம்மா.
தாத்தா, எனக்கும் இந்த கிழங்குல ஒரு ஒரு கிலோ, எல்லா வகை கிழங்குல ஒரு கிலோ போடுங்க. காய்கறி மாத்திரம் நான் எல்லாம் எடுத்து இந்த கொ- தாரேன். ஒரு டப்பா ட்ரை இருந்தால் தாங்க தாத்தா, எல்லாம் போட்டு தரோம். மொத்தமாக உங்களுக்கு எடை போட்டு தந்துடலாம்ல, விலை போட்டு.
ஆ சரிம்மா, சரி. ஏம்மா, அஞ்சு வகை கிழங்கு இருக்கு. அஹ் இருபது இருபது ரூபாய்க்கு சின்ன சின்ன பீஸ் கிழங்கு போடுவோம். சரி, அப்புறம் அது குறவா இருக்கு இது குறவா இருக்குன்னு சொல்லக்கூடாது. நான் செட்டாக நாங்கள் ஒரு கிலோ போட்டே வச்சிருக்கோம்.
ஆ சரிங்க தாத்தா, சரி போடுங்க போட்டுருங்க.